அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற மிக மிக முக்கியமான ஒரு பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சனிக்கிழமை பதினாலாம் தேதி, இன்றைக்கி புத்திரத ஏகாதசி விரதம். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையோட கூடிய திருவோண நட்சத்திரம் ஏகாதசி விரதம் நூறு வருஷத்துக்கு ஒரு முறை தான் இப்படி வரும் அப்படிங்கிறதாக சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியமான, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஒரு எளிய வழிபாடு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும், திருமண தடை, குழந்தைங்க கல்வியில் சிறந்து விளங்க, பணம் நம்ம வீட்டில் சேர்கிறதுக்கு, நோய்கள் நீங்கிறதுக்கு அப்படின்னு பல பல்வேறு விதமான வேண்டுதலுக்கும் நம்ம இந்த எளிய வழிபாடு செய்ய போகிறோம். இந்த ஏகாதசி விரதம் பார்த்திங்கன்னா நேற்று, அதாவது வெள்ளிக்கிழமை சாயந்தரமே ஆறு மணிக்கெலாம் வந்து ஏகாதசி திதி வந்து நமக்கு பிறந்துடுது. அது வந்து சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கெலாம் முடிஞ்சிருதுங்க. ஐந்து மணிக்குள்ளே நீங்கள் இந்த எளிய வழிபாடை செஞ்சுருங்க. அதுவும் குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்குங்க. ஒரு மணப்பலகை வச்சுக்கோங்க. மதியம் கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். மணப்பலகை வச்சுட்டு அதை நல்லா சுத்தம் பண்ணி அதில் ஒரு கோலம் போட்டுருங்க. கோலம் போட்டுட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெருமாள் படம் எடுத்துக்கோங்க. அந்த பெருமாள் படத்தை நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு பூலாம் வாங்கி சாத்திருங்க. சாத்தினதுக்கப்புறம் ஒரு பஞ்ச பாத்திர செட் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு டம்ளர் மாதிரி இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அதில் வந்து சுத்தமான நல்ல சுத்தமான எச்சில் படாத தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு சின்ன துளி அளவு மஞ்சத்தூள், துளசி, ஒரு சின்ன சின்ன துளி அளவு பச்சை கற்பூரம் சேர்த்தி ஒரு ஏலக்காய் சேர்த்தி நல்லா அதை கலக்கி அப்படியே வச்சுருங்க. இந்த பூஜைக்கு ரொம்ப முக்கியம் தேங்காய் பழம் தாங்க. தேங்காய் பழம் வச்சுட்டு என்ன பண்ணணும்னா வெற்றிலை பாக்கு, தேங்காய் பழம் வெற்றிலை பாக்கு வச்சுருங்க. நீங்கள் வந்து தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு தேங்காய் உடைப்பீங்க இல்லையா, உடைச்சிட்டு அதில் ரெண்டு வாழைப்பழம் எடுத்து யாருக்கு குழந்தை பாக்கியம் இல்லையோ அவங்க மடியில் அதை க யாராவது பெரியவங்க இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு அதை கட்டி விடுங்க. யாரும் இல்லை அப்படின்னா அந்த பெண்மணியே கட்டிக்கலாங்க. கணவர் இருக்கார் அப்படின்னா கணவர் கையால் நீங்கள் கட்டிக்கலாங்க. கட்டினதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, சுவாமிக்கு ஏதாவது நெய்வேத்திய பிரசாதம் நீங்கள் வந்து பாயாசம் ஏதாவது படைக்கிறதுனா படைக்கலாங்க. படைச்சிட்டு அந்த நெய்வேத்தியமும் நீங்கள் சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு அந்த நம்ம தீர்த்தம் செஞ்சு வச்சோம் இல்லையா, அதை வந்து ஒரு மூணு துளி அளவு நீங்கள் உங்களுடைய நாக்கில் படுற மாதிரி விட்டுக்கோங்க. விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணால் கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக அமர்ந்துருங்க. அமர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் சுவாமி படத்துக்கு முன்னாடி நின்று, எனக்கு இத்தனை வருஷமாக குழந்தை இல்லை, நான் வந்து நல்லா இருக்கேன், உடம்பு நல்லா இருக்கேன், இந்த ட்ரீட்மெண்ட்காக போயிட்டுருக்கேன், ஆனால் எனக்கு இன்னும் இன்னும் குழந்தை நிற்கல, எனக்கு அடுத்த வருஷத்துக்குள்ளே எனக்கு நீ குழந்தை கொடு அப்படின்னு மனசார வேண்டி ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வாங்க. இது வந்து குழந்தை பாக்கியத்துக்காக நம்ம செய்யணுங்க. குழந்தை நல்லா படிக்கணும் அப்படிங்கிறவங்களும் குழந்தைங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். அதே மாதிரி தொழிலில் முன்னேற்றம் அடையணும், தொழிலில் ரொம்ப நஷ்டம் இருக்குது அப்படிங்கிறவங்க கல்லுப்பில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் வந்து மறைச்சி வைக்கணும். அது என்ன அந்த பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பவுல் இல்லை அப்படின்னா பீங்கான் பவுல் எடுத்துக்கோங்க. பீங்கான் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மரத்தாலான பொருட்களை எடுத்துக்கலாம். பிளாஸ்டிக் எவர் சில்வர் பாத்திரங்களை மட்டும் தவிர்த்துருங்க. கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு உகந்த ஒரு பொருள். மகாலட்சுமிக்கு உகந்தவர் வந்து பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணு. அதனால் சனிக்கிழமை இது நம்ம செய்யறது கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. கல்லுப்பு கூட நம்ம இந்த ஒரு பொருள், அது என்ன அந்த பொருள் அப்படின்னா துளசி இருக்கு இல்லைங்களா, துளசி செடியில் துளசி குச்சி இருக்கு இல்லைங்களா, குச்சி குச்சியாக இருக்கும், அது காஞ்ச குச்சி இருக்கும். அதை வந்து கல்லுப்புக்குள்ளே மறைச்சி வைங்க. மறைச்சி வச்சுட்டு திரும்பவும் நீங்கள் உப்பு போட்டு நிரப்பி உங்கள் பூஜை அறையில் வச்சுடுங்க. இதை நீங்கள் திரும்ப எப்போ எடுக்கணும் அப்படின்னா அடுத்து ஏகாதசி வ வரும்பொழுது திரும்ப நீங்கள் புதுசாக மாற்றிக்கலாம். இது நீங்கள் அப்படியே ஏகாதசி ஏகாதசிக்கு மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றுறதுனால உங்கள் வீட்டில் பண பற்றாக்குறை, பணம் வீண் விரயமாகாது. அதே மாதிரி கடும் நோயினால் அவதிப்பட்டவங்க கூட சரியாகி வருவாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதே போல் நான் குழந்தை பாக்கியத்துக்காக சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்களும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இதையும் நீங்கள் செய்யலாம். உங்கள் வீட்டில் இதுவும் செஞ்சு வைக்கலாம். அதே போல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மடியில் கட்டின அந்த தேங்காய் பழம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு நீங்கள் அதை தேங்காயை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம், பழமும் நீங்களே சாப்பிட்லாங்க. இது ஒன்றும் தப்பு கிடையாது. இன்றைக்கி நாம் பார்த்துருக்கிறது பார்த்திங்கன்னா குழந்தைக்காகவும் அதே போல் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்காகவும் குழந்தைகள் நல்லா படிக்கிறதுக்காகவும் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பற்றி இந்த பதிவில் பார்த்துருக்கோம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்ற பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்ங்க.